Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு கறி குருமானின்னு சொல்லலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்து கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நம்ம குக்கரில் செய்ய போகிறேன். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து பெரிய பெரியதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால நல்லா வெந்துடும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுடுங்க. அரை கப்பு தேங்காய் பால், கால் கப்பு துருவன தேங்காயில் கால் கப்பு தண்ணி விட்டு நான் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். மசாலா தூள் பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு போடுங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், உப்பு, கரம் மசாலா பாருங்கள், பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரை. இவ்வளோதான் தேவை. நம்ம இப்போ எப்படி பண்ணிடலான்னு பார்த்தோம். குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். நான் கரம் மசாலா எதுவும் போடலை. கரம் மசாலா பொடி இருக்கிறதுனால முழு கரம் மசாலா போடலை. இது நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். பாருங்க, அப்படின்னா தான் அந்த உருளைக்கிழங்கு கறி நல்லா டேஸ்ட்டாகட்டும், நல்ல வாசனையாட்டம் இருக்கும். பாருங்க, இனிமேல் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடி பிடிக்காமல் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கணும். அப்படின்னா தான் சீக்கிரம் வதங்கிரும். பழுத்த பழம் மட்டும் இருக்கணும். அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வதங்கி நல்லா உருளைக்கிழங்கு கறி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் காணாதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக விட்டு விடுங்க. அப்படி இல்லை எண்ணெய் குறவாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டு அதையும் வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டு. நல்லா வதங்கி வரணும். பாருங்க, நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம மசாலா பொடிகளை சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கிடுங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுடுங்க. இன்னும் அடி பிடிக்காமல் சீக்கிரமாக நல்லா கலந்து அழகாக வெந்து வந்துடும். நல்லா பச்சை வாசனையும் போயிடும். இல்லை பாருங்கள், இப்படி இருக்கணும். நல்லா பச்சை வாசனையும் போயிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க தண்ணியை வடிச்சுக்கிட்டு சேர்த்துருவோம். இது ஒரு 30 செகண்டு அதை நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலா எல்லா இதுலேயும் பிடிக்கட்டு.
நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் அதை விட்டுருவோம். தேங்காய் அரைச்சி போட்டு செய்யறதை விட தேங்காய் பால் எடுத்து செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா கலந்து விடுங்க. உப்பையும் பார்த்துருங்க இந்த நேரத்தில். பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், அதையும் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டோன்னா கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க இந்த நேரத்தில். பாருங்கள், எனக்கு உப்பு கொஞ்சமாக தேவைப்படுது, நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்து போட்டுக்கிடுங்க. பார்த்து குக்கரை இனிமேல் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதும். மூடி இருக்கும்போது கொஞ்சம் மல்லி தலையை போட்டுருங்க. மூடி வச்சு ஒரு 3 விசில் வந்த உடனே நீங்கள் ஆற வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், 3 விசில் வந்தாச்சு. பாருங்கள், அதில் ஆவியும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் தூவி இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற உருளைக்கிழங்கு கறி ரெடி. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.